மீன ராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான் பிரகஸ்பதி இருந்தாலும் குரு பகவானுடைய தன்மை பரிபூர்ணமா மீன ராசிக்கு தான் உண்டு. கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு புடிச்ச படிப்பு படிச்சு அந்த படிப்புல மேன்மை அடையக்கூடிய தருணம் உடையவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. ஆனா ஜாதகத்துல சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல உச்சமா இருப்பார். அந்த படிப்பு படிச்சுட்டு வேலை கிடைச்சவன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கே உங்க வாழ்க்கை 25 வயசு 27 வயசுகிட்ட ஆயிடும். கால தாமதமா தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். பெண்ணா பிறந்தா கால தாமதமா தான் திருமணம் நடக்கும். ஆணா பிறந்தா சுகபோகி. நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் இழப்புகள் ஆனாலும் அந்த இழப்புகளை சரி கட்டுறதுக்கு உங்க தாயி தகப்பன் கடனை உடனே வாங்கியாது, வீடு நிலத்தை வித்தாவது, தங்க நகையை அடமான வச்சாது வித்தாவது உங்களை காப்பாத்தி விட்டுருவாங்க. கோடி ரூபாய் கடனை வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாசம் 30 நாளுமே வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டு கோயில போய் வழிபடுங்க. பாதத்துல இருந்து முகத்து வரைக்கும் பாருங்க. நம்மளால முடிஞ்சா யாருக்காவது தானம், இல்லைன்னா விட்டுறணும். ஒரு முழம் பூவோட போங்க 30 நாளும் உங்க வாழ்க்கையே பிரதிபலிக்கும். ஆனா மீன ராசி உள்ள ஆண்களுக்கு தான் இந்த வருடம் இல்ல, இந்த ஆடி மாசம் அடுத்த மாசமும் ஆகாது. மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசங்களை கொடுத்தீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். உங்களுக்கு சூனியம் யாரும் பண்ண மாட்டாங்க. உங்க குடும்பத்தாரும் உங்க மனைவி வழியில தான் பண்ணுவாங்க. கணவன் தவிர மாற்றான் நண்பர்கள் மூலியமா ஏதோ ஒரு இஷ்யூ வந்தா நீங்க சாம்ராஜ்யமும் சரிஞ்சு போகும். அனுசரிச்சு தான் போகணும். ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. பேராசைப்படாம இருக்கிறத வச்சு வாழ்ந்துகிட்டு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு போனீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க உச்ச நிலைமைக்கு போக போறீங்க. கர்ம பலனை அனுபவிக்க பிறந்துட்டீங்க. அதுக்கான வழிமுறைகளை பண்ணிட்டு தான் போவோம். கவலைப்படாதீங்க. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி, KGF. Bhakthi info tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். ஆடி மாசம் சிவபெருமான் சூரியன் கடகராசியில பிரவேசிக்கும் போது இந்த மாசம் 17ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 17ஆம் தேதி தான் ஆடி மாசம் பிறக்குது. ஆடி மாசம் பொதுவாகவே அம்மனுக்கு உகந்த நாள், உக்ரமான அம்மனுக்கு உகந்த நாள், உங்கங்க குல தெய்வத்துக்கு உகந்த நாள், பிடிச்ச தெய்வத்துக்கு உகந்த நாள் தான் இந்த ஆடி மாசம். ஆடி மாசம் தெருவெங்கும் தோரணங்கள், மாத்தோரணம், வேப்பல தோரணம், கூத்து குலுங்கும் 4 வாரமே. அப்ப அந்த மாதிரி நேரத்துல நம்ம வீட்டுல இல்லாம அந்த ஆடி மாசம் 30 நாளுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனா சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரு வயிற்றுக்கு ஒரு சாப்பாடு கிடைச்சிருது. நம்ம ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய வருடம் இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள் சொல்லும் போது அந்த அம்மன் வழிபாடு நீங்க உங்க குடும்பத்துல ஒருத்தர் தலையானவரை கூட்டுக்கிட்டு ஒரு பெரிய தாம்பழத்தட்டு, மஞ்ச கிழங்கு ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய் ஒரு 50 ரூபாய்க்கு மஞ்ச கிழங்கு, குங்குமம், வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், ஒரு 50 ரூபாய்க்கு ஜாக் ஃப்ரூட்டு, ஒரு புடவை, வசதி இருந்தா ஒரு நகை செட்டு, இதை வாங்கி அம்மனுக்கு தானம் கொடுத்துட்டு அப்படியே சாமியை மனப்பூர்வமா வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஆடி முடிஞ்சு அடுத்து சுபகாரியம். குழந்தை இல்லை சாமின்னு வழிபட்டன்னா குழந்தை பாக்கியம். திருமணம் கால தாமதமா கைகூடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உடையவங்களுக்கு திருமண பாக்கியம். படிச்சுட்டு வேலை இல்லை, இல்ல படிக்கிற புத்தி இல்லாம தொந்தரவுல இருக்கிறாங்க, இந்த காரியத்தை எல்லாம் முடிச்சு கொடுக்கறது இந்த ஆடி மாசம். மீனராசி. மீனராசிக்கு அதிபதி எம்பெருமான் குரு பகவான் பிரகஸ்பதி. குருனாவே முருகர் தானுங்க. முருகனும் குருக்கும் ஒரு லிங்க் இருக்கு. இருந்தாலும் குரு பகவானுடைய தன்மை பரிபூர்ணமா மீனராசிக்கு தான் உண்டு. கொஞ்சம் பருமனான தேகமாகவும் இருக்கும். நிறைய டாக்டர்ஸு, நிறைய அட்வொகேட்ஸு, கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மைகளும் இந்த மீனராசிக்கு நிறையவே உண்டு. கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு பிடிச்ச படிப்பு படிச்சு அந்த படிப்புல மேன்மை அடையக்கூடிய தருணம் உடையவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. தனுசு மீனமும் ஒரு ஃபோக்கஸுங்க, ஒரு குறிக்கோளுங்க. அழகுலையும் அறிவுலையும் சிறந்த ஒரு ஜாதகம்னா நீங்க தான். ஆனா ஜாதகத்துல சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல உச்சமா இருப்பார்.
இருந்திருந்தாலும் ராசிக்காரங்களை பெண்களை கேட்டா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. அவ்வளவு ஒரு அறிவு, அவ்வளவு ஒரு அழகு, அவ்வளவு ஒரு பேச்சுத்தன்மை, உங்க குடும்பத்தை தூக்கக்கூடிய அந்த அஸ்திவாரம் சொல்லலாம் இந்த மீனராசி பெண்கள். ஆனா கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி, தாய் தகப்பன் கடனை உடனே வாங்கி தான் மீனராசிக்கார பெண்களையும் ஆண்களையும் படிக்க வைப்பாங்க. அந்த படிப்பு படிச்சுட்டு வேலை கிடைச்சவன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கே உங்க வாழ்க்கை 25 வயசு 27 வயசுகிட்ட ஆயிடும். கால தாமதமாக தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா நீங்க ஒரு சித்தர் ஜாதகம், தவயோகி ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம். பெண்ணா பிறந்தா கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஆணா பிறந்தா சுகபோகி. நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் இழப்புகள் ஆனாலும் அந்த இழப்புகளை சரி கட்டுறதுக்கு உங்க தாயி தகப்பன் கடனை உடனே வாங்கியாது, வீடு நிலத்தை வித்தாவது, தங்க நகையை அடமான வச்சாது வித்தாவது உங்களை காப்பாத்தி விட்டுருவாங்க. இது விதி. ஆனா தனுசு ராசியில பெண்களுக்கு அப்படி கிடையாது. அப்படியே ஜாதகம் உல்டாவா போயிடும். ஏன்னா நீங்க ஏமாறுவீங்க. கபட மார்க்கத்துல அன்பு வச்சு ஏமாறக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. ஆனா இந்த ஆடி மாதம் 30 நாளுமே ஆண்களும் பெண்களும் தான் அருகாமையில் இருக்கக்கூடிய வீட்டுக்கிட்ட ஒரு அம்மனை பிடிச்சி 30 டேஸும் அந்த கோயில போய் விளக்கேத்தினாலோ, சாமிக்கு தேவையான பூஜை பொருள்களை வாங்கி கொடுத்தாலோ, அந்த பெல் சத்தத்தை அடிச்சிட்டு வந்தாலோ உங்க பிரச்சனை போச்சுங்க. கோடி ரூபாய் கடனை வச்சுக்கோங்க. இந்த ஆடி மாசம் 30 நாளுமே வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டு கோயில போய் வழிபடுங்க. பாதத்துல இருந்து முகத்து வரைக்கும் பாருங்க. நம்மனால முடிஞ்சா யாருக்காவது தானம், இல்லைன்னா விட்டுறணும். ஒரு முழம் பூவோட போங்க 30 நாளும் உங்க வாழ்க்கையே பிரதிபலிக்கும். ஆனா மீன ராசி உள்ள ஆண்களுக்கு தான் இந்த வருடம் இல்லை, இந்த ஆடி மாசம் அடுத்த மாசமும் ஆவாது. வெளியூர் தொலைதூரம் பிரயாணம் கார் ஓட்டுறவங்களுக்கும் ஆவாது, கார்ல பிரயாணம் பண்ணக்கூடியவங்களுக்கும் ஆவாது. கவனமா நீங்க இருக்கணும். அதே போல மீன ராசிக்காரர்கள் தன்னுடைய மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல ஆசை பாசங்களை கொடுத்தீங்கன்னா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகும். என்னதான் தானம் பண்ணாலும் தவம் பண்ணாலும் இறைவன்கிட்டயே தொண்டு செஞ்சாலும் கோயில்ல அர்ச்சகரா இருந்தாலும் சரி, அருள்வாக்கு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, மனைவி தவிர மாற்றான் மனைவி மேல இந்த மீன ராசிக்காரர்கள் ஆசைப்பட்டா உங்க சாம்ராஜ்யம் சரிஞ்சு போக வருஷம் மாசம் இனிமே தான்.
உங்களுக்கு சூனியம் யாரும் பண்ண மாட்டாங்க. உங்க குடும்பத்தாரும் உங்க மனைவி வழியில தான் பண்ணுவாங்க. நீங்க தான் நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து உங்க ஜாதகத்தை பார்க்கணும், கவனமா இருக்கணும். மீன ராசி பெண்களுக்கும் இதே நிலைமை தான். கணவன் தவிர மாற்றான் நண்பர்கள் மூலியமா ஏதோ ஒரு இஷ்யூ வந்தா நீங்க சாம்ராஜ்யமும் சரிஞ்சு போகும். அனுசரிச்சு தான் போகணும். ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு துன்பப்படுறோம்னா நாளைக்கு நல்லா இருப்பீங்க. பேராசைப்படாம இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கிட்டு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போனீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க உச்ச நிலைமைக்கு போக போறீங்க. நீங்க தொட்டதெல்லாம் விளங்க போதுங்க. ஏன் அடுத்த இது பண்றீங்க? உங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, வீட்டுக்கு இருக்கிற தெய்வத்தை வழிபடுங்க. குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒண்ணு. வடபழனி கோயிலுக்கு போங்க, வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை போங்க. சாயந்தரமா ஒரு கிலோ முழுநெல்லிக்காய் வாங்கிட்டு போய் சாமியை பார்த்துட்டு பிரகாரம் சுத்துறவங்களுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுங்க. உங்க கஷ்டம் போச்சு, உங்க கவலை போச்சு. இதெல்லாம் சின்ன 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 சூட்சமங்கள். இப்படி முறையான வழிமுறைகளை செவ்வாய்க்கிழமையில வழிபட்டு வந்தாலும் சறுக்கி விழ மாட்டீங்க. மழை வந்தாலும் ஒரு கொடை கிடைச்சிரும். ஏதோ ஒரு தன்மையில காசு பணம் கிடைச்சி செட்டில் ஆயிட்டு ஆன்மீகத்தை அப்படியே பிடிச்சிக்குவீங்க. அரசியல்ல பிரவேசம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளும் உங்களுக்கு இருக்கும். ஆன்மீக வழிபாட்டுல அற்புதமான நேரம் மீன ராசிக்குத்தான். கர்மக்காரகன் சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருக்காரு. கர்ம பலனை அனுபவிக்க பிறந்துட்டீங்க. அதுக்கான வழிமுறைகளை பண்ணிட்டு தான் போவோம், கவலைப்படாதீங்க. தாயி தகப்பன் அண்ணன் தம்பி உற்றார் சுற்றாரோட அரவணைச்சு வாழுங்க. மீனராசிக்காரங்க ஒரு குறை வராது. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவன் நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி KGF. என்ன நீங்க பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.
மீன ராசி நேயர்களுக்கு ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற அற்புதமான மாற்றம் என்ன? சனி பகவான் ராசியிலே அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக இணைவு தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆடி மாதத்தை நிர்ணயம் பண்ண போகுது. இப்போ ஆடி மாதத்தில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தங்களுடைய எதிர்பார்த்தவரிடம் என்னென்ன விஷயங்களை கரெக்டான முறையில் சரியான முறையில் பயன்படுத்த நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். தவறான முறையில் தேவையில்லாத விஷயங்களை பயன்படுத்த நினச்சா கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டிக்கும், மாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். உங்களுடைய மனசில் உள்ள கனவுகள்னு சொல்லி நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா 5 வருட காலமாக கனவுலேயே வாழ்ந்துருக்கோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு தான் உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அதிகமான தாக்கத்தை கொடுத்துச்சு. கனவுகள் நிறைவேறக்கூடிய ஆற்றல் இந்த மாதம், நல்ல விதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதம் இந்த மாதம், உங்களுடைய காதல் நிறைவேறக்கூடிய மாதம் இந்த மாதம். காதல் தான் ரொம்ப முக்கியமா. காதலிச்சா எல்லாமே சரியாக போயிருமா, காதல் கிடைச்சா பெரிய வெற்றி கிடைச்சிருமா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. காதல்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ, யார் மீது அதிகமான அன்பு வைக்கிறீர்களோ அதுவும் காதல் தான். அப்போ அது நடக்க போகுது, அது கிடைக்க போகுதுன்னு என்ன பண்ணலாம், மனசார சந்தோஷப்பட்டுக்கணும். அதற்கான இயக்கம்தான் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு. அந்த இடமாற்றம் மூலமாக நன்மைகள் உண்டு. நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. மன நிம்மதி உங்களுக்கு இருக்க போகுது. ஃபஸ்ட்டு மன நிம்மதி தான் முக்கியம். நம்மளை புரிஞ்சுக்கிட்ட உறவுகள், அது கணவனாக இருக்கட்டும், கணவனுடைய உறவுகளாக இருக்கட்டும், நம்ம மேலே அக்கறை காட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம சந்தோஷப்படுவோம்ல. அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்ற நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு அதற்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதற்கான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அரசாங்க துறையில் இருக்கிற நம்மளுடைய மீனராசி நேர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய வேலையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. சம்பள உயர்வு ஏற்பட போகுது. மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் மீன ராசியில் யாரெல்லாம் உணவு சார்ந்த தொழில் செய்கிறீங்களோ, உணவு சார்ந்த விஷயங்களுக்கு வேலை பார்க்குறீங்களோ, அதாவது எண்ணெய், உணவு தயாரிக்கிற விஷயங்களை என்னென்ன விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது ஹோட்டல் நடத்துகிறவங்களாக இருக்கட்டும், அத்தனை நபர்களுக்குமே அற்புதமான ஆற்றல் உண்டு, அற்புதமான செயல்பாடு உண்டு. கிரகங்கள் தன்னுடைய முழு செயல்பாடுகளை உங்களுக்கு கொடுப்பது மூலமாக நல்ல உணவுகளை நீங்கள் சமைச்சு கொடுக்க போகிறீங்க. அதே போல் அவங்களுமே சாப்பிட்டு உங்களை பாராட்ட போகிறாங்க அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீன ராசி பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் முடிச்சு தரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கவே வேண்டாம். வாக்கு கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிருவீங்க. அதே போல் உங்களுடைய வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்தணும். மீனராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலில் முழு கவனம் செலுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு.
உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. வீடு இடம் மாற்றம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முடிந்தளவு இந்த ஆடி மாதத்தை தவிர்த்து விடுங்கள். ஆடி மாதத்தை என்ன பண்ணணும், தவிர்த்துட்டு நீங்கள் ஆவணியில் இடமாற்றம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் மூலமாக நன்மை உண்டு. அதே போல் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவதாக இருந்தாலும் என்ன பண்ணணும், இந்த ஆடி மாதத்தை நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டும். இந்த ஆடி மாதத்தில் புதிதாக கடன் வாங்குவதாக இருந்தால் கூட தயவு செய்து வாங்கிட வேண்டாம். கடன் வாங்கிட்டீங்கன்னா குறைஞ்சது 9 மாதம் கஷ்டப்படணும். ஓகேவா? 9 மாதம் உறுதியாக கஷ்டப்படணும். நம்மளுடைய கிரகங்கள் அதுக்கு தக்கன தான் உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அடிப்படையில் அமர்ந்திருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கடன் வாங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கடன் கொடுப்பதாக இருந்தால் கரெக்டான எவிடன்ஸோட கடனை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கடனை கொடுத்து அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி ஏதாவது பணம் வருதுன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது எவிடன்ஸ்லாம் கொடுத்துட்டீங்கன்னா கடன்காரங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லி உங்கள்கிட்ட வாதம் பண்ணுவாங்க. அது நட்பின் மூலமாக வாங்கின கடனாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய தேவைக்காக வாங்கின கடனாக இருக்கட்டும், எதனாலும் இருக்கட்டுங்க. கடன் கொடுக்குற கடனை வாங்கிட்டீங்க, திரும்ப கொடுக்க போகிறீங்கன்னா கூட என்ன பண்ணணும், பக்கா எவிடன்ஸோடு கொடுக்கணும். அல்லது என்ன பண்ணணும், வாட்ஸ்அப், அதாவது நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு எஸ்எம்எஸ் அவங்களுக்கு அனுப்பி அவங்க வாங்கிட்டே அப்படிங்கிறத ஒரு லெட்டர்ஸ் டைப் பண்ண போகிறது தான் என்ன பண்ணணும், அவங்களுக்கு பணத்தை போடணும். இல்லைன்னா ஒரு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ் வரும். அல்லது ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ ஒரு எவிடன்ஸ் மூலமாக நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா பாதிப்பு கிடையாது. நம்பிக்கை அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க திரும்ப என்னோடய டாக்குமெண்ட் அப்புறம் தரேன் நாங்கள், no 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 no, பணத்தை கொடுத்துட்டு டாக்குமெண்ட்டை கையில் வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்கணும். அப்படி செய்யலைன்னா பலபடியும் சொல்கிறேன், பல வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டத்தில் தீர்வு கிடைக்கணும்னா இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசிக்காரங்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் 100% கவனம் வேண்டும். ஏன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட கிரகத்தின் அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் தான் நீச்சம் பெறுகிறார். அப்போ நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமான மாற்றங்களையும் அற்புதமான சூழ்நிலையும் உறுதியாக கொடுப்பாங்கிறது நிதர்சனமான உண்மை.
மீன ராசி என்பர்கள் எப்போதுமே ரொம்ப அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு அப்படின்னா அவர்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. நேரம் தவறாம, அதாவது நேரமே தெரியாது என்ன நேரம், வந்தவங்களையும் சாப்பிட விட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியாக இந்த மீனராசி என்பர்களுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். தனிமைன்றது எப்போதுமே விரும்ப மாட்டாங்க.
அந்த கூடி இருக்கும் போது யாராவது இவர்களை துரோகம் நினைச்சு இவங்களை ஏமாற்றினா கூட அவ ஏதோ தெரியாதவங்க, சின்ன பசங்க, அவங்க அந்த மாதிரியாக நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் போட்டு நம்ம பெரிய அளவு மனசுல வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த ஏமாற்றத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு வாழக்கூடியவர்கள் நம்ம மீனராசி என்பர்கள். மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமாக தான் இருக்க போது. உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய் வராரு. சந்திரன், அதாவது சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்திரமங்கல யோகம்ன்றது இந்த மீனராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால உங்களுடைய பிசினஸ் வளர்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய 4ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் பண வருவாய்ன்றது அதிகப்படியா இருந்துகிட்டே இருக்கும். எப்படி நம்மளுடைய அருவி, அதாவது மலை இடத்துல அந்த ஒரு ஃபால்ஸ் எல்லாம் விழுந்துகிட்டே இருக்கு, அது மாதிரியாக குறையாத வற்றாத ஒரு வளமாக தான் உங்களுடைய பணப்புழக்கங்கள்ன்றது கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன் மேடம் இப்படி ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுறீங்க, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. நீங்க இதை எழுதி வச்சுக்கலாம். தாராளமான ஒரு பணவரவு, உங்களுக்கு தேவையான பிசினஸ்க்கு உண்டான ஒரு வருமானங்கள், முதலீடு செய்வதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த ஆடி மாசம். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 4ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறதுனால பண வரவுகள்ன்றது இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார்கிட்டயாவது முதல்ல கொடுத்துருப்பீங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆடி மாசத்துல ரிலீஸ் ஆகி வர்றதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உயர் பதவிகள், உயர் அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த அந்தஸ்து எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களால நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு உயர் பதவிகளை அடையறதுக்கு உண்டான ஒரு நேரம். வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த உயர் பதவிகள்ல மேலும் ஒரு நன்மைகளை சிறப்பிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வருமானம்ன்றது மிகப்பெரிய அளவுல இருக்கும். இந்த காலகட்டம் வரக்கூடிய அந்த வருமானங்கள், இந்த ஒரு மாதத்துல வரக்கூடிய அந்த வருமானங்களாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நினைத்திராத ஒரு எண்ணி பார்க்கக்கூடிய அளவிற்கு, எண்ணி பார்க்காத அளவிற்கு அந்த வருமானம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பிசினஸ்ல இருந்து வரக்கூடிய அந்த லாபமும் அளவும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு லாபத்தை நீங்க அந்த அளவுக்கு சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. பிசினஸ் லாபமும் மிக பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. 12ஆம் இடத்துல சனி ராகு, உங்களுடைய ராசியிலேயே அந்த சனி வக்ரமாக இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல இருக்கோட அந்த ராகுவோட சேர்க்கை பெறும்போது இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாடு ஆன ஒரு ஆஃபர்ஸ்ன்றது உங்களுக்கு வலுக்கட்டாயமாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். அங்கேயே செவ்வாயும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புன்றது மிக அதிகமாக நடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் உங்களுக்கு டெம்பரவரியாவது இந்த ஒரு 2 மாசம் 3 மாசம் அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்டிங் போடுறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு நேரத்துல இந்த இடத்துல போய் இந்த நாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பும் இந்த மீனராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஒரு பெரிய மருத்துவ ஆலோசனையின் பேரில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல அந்த சூரியனும் புதனும் இருக்கிறதுனால மருத்துவ ஆலோசனைன்றது மிக முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு எதிரிகளினுடைய பலம் முழுவதுமாக குறைஞ்சு போயாச்சு. இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு எதிரிகளினுடைய பலம் பலவீனம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ஆடி மாதத்துல முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா பெருமாளை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தான் மத்த விஷயத்தையே செய்வாங்க. பெருமாள் இல்ல முருகனை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த முருகனுடைய பிரார்த்தனையும் பெருமாளினுடைய பிரார்த்தனையும் இப்ப பிரதிபலனாக உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள். 90ஸ்ல கல்யாணம் ஆகாதவர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு தருணம். தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இரண்டாவது திருமணமாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு திருமணமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் முதல் திருமணமே தடைப்பட்டு இருக்கு, 35 வயசு தாண்டியாச்சு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது திருமணமாக அந்த திருமண வாழ்க்கைன்றது அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகளுக்கு இந்த ஆடி மாதம் பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நிறைவு பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது நீங்க இந்த ஆடி மாதத்துல உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. கருமாரி அம்மன் அப்படின்றது பாத்தீங்கன்னா தலைக்கு மேல அந்த நாகருடைய நாகாபரணம் சொல்லக்கூடிய அந்த கிரீடம் ஒரு நாகர் கிரீடமாக இருக்கும். அந்த மாதிரியான அம்மனை பிரார்த்தனை பண்ணும் போது முழுமையான மாற்றங்கள், முழுமையான வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ poorna. நன்றி, வணக்கம். இனிமே உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகளே கிடையாது அப்படின்ற அளவுக்கு எதிரிகளினுடைய பலம் பலவீனம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது இந்த ஆடி மாதத்துல முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா பெருமாளை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெருமாள் கிட்ட சொல்லிட்டு தான் மத்த விஷயத்தையே செய்வாங்க. பெருமாள் இல்ல முருகனை அதிகப்படியாக பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த முருகனுடைய பிரார்த்தனையும் பெருமாளினுடைய பிரார்த்தனையும் இப்ப பிரதிபலனாக உங்களுக்கு இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. புதிய திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு மாற்றங்கள், 90ஸ்ல கல்யாணம் ஆகாதவர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு தருணம். தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எல்லாமே இரண்டாவது திருமணமாக திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு திருமணமாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் முதல் திருமணமே தடைப்பட்டு இருக்கு, 35 வயசு தாண்டியாச்சு அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இரண்டாவது திருமணமாக அந்த திருமண வாழ்க்கைன்றது அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆடி மாதம் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு உண்டான சில பிரச்சனைகளுக்கு இந்த ஆடி மாதம் பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நிறைவு பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ பிரார்த்தனை அப்படின்னு சொல்லும் போது நீங்க இந்த ஆடி மாதத்துல உங்களுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய கருமாரி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க. கருமாரி அம்மன் அப்படின்றது பாத்தீங்கன்னா தலைக்கு மேல அந்த நாகருடைய நாகாபரணம் சொல்லக்கூடிய அந்த கிரீடம் ஒரு நாகர் கிரீடமாக இருக்கும். அந்த மாதிரியான அம்மனை பிரார்த்தனை பண்ணும்போது முழுமையான மாற்றங்கள், முழுமையான வளர்ச்சிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ poorna. நன்றி, வணக்கம்.